ஆடுகளை சுத்தம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஆடுகளோட காது ஓரத்தில் இந்த கால் கீழெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உண்ணி இருக்கும். ஒட்டுண்ணி உங்களுக்கு தெரியும், கால்நடை வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஒட்டுண்ணி இருக்கும். அந்த ஒட்டுண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும், எடுத்துடணும். எடுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுண்ணியில் இருக்க பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்டுலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு இது ஈஸியாக ஷிஃப்ட் ஆகும், ஓகேங்களா. அதனால தான் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு எல்லா ஆட்டுக்குமே இது பரவ ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. அதனால் வந்துட்டு இதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஆல்ரெடி கழிச்சல்லாம் ஒரு சில ஆடுகளுக்கு ஆகும். கழிச்சல்லாம் ஆகிட்டு பார்த்திங்கன்னா அந்த சாணத்து மேலே ஆடுகள் வந்துட்டு படு படுத்துரும். படுத்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின், அதாவது அந்த தோல் முடிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாணிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கும். சாணம் ஒட்டிக்கிட்டு அது ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அதில் இருந்துட்டு வந்துட்டு செம்ம ஒரு ஒரு மாதிரியான ஸ்மெல்லு ஓவராக வரும். அந்த மாதிரியான டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆடு அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணவும் முடியாது, ஓகேங்களா. ஆடு க அதுக்கு என்ன பண்ணணும்னா பனை ஓலையில் இருக்கு, பனை ஓலை இருக்கும் தெரியுங்களா? அந்த பனை ஓலையில் இருக்கிற பனை கருக்கு இருக்கும், உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். பனை மரத்தில் இருக்கிற கருக்கு, அந்த கருக்கு லைட்டாக ஒரு நாலு இன்ச் அளவு எடுத்துகிட்டு அந்த கருக்கு மூலிமா நீங்கள் வந்துட்டு செதுக்கி தள்ளணும். ஏன் because அந்த காஞ்சு போய் ரொம்ப இதாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் இப்படி வச்சு செதுக்குனீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அழுக்கு எல்லாமே அந்த முடியோடு பார்த்தீங்கன்னா பிஞ்ச் அறுத்து வந்துடும், ஓகேங்களா. இன்க்ளூடிங் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சிஸ்ஸர் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நேச்சுரலாக இருக்கிறது மூலிமா இப்போ எங்கேயாச்சும் மாடை ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த சும்மா இருக்கிற டைமில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த கருக்கு வச்சு நீங்கள் கிழிக்கிறது மூலிமா அந்த சாணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்துடும். உதிர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு ம ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக குளிப்பாட்டணும் கைஸ். அதாவது கம்பல்சரி நீங்கள் ஆடு நீங்கள் ரொம்ப வச்சுருந்தா பண்ணையில் வச்சுருந்தா தான் நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி குளிப்பாட்டினா பரவ பரவாயில்ல. பட் ஆனால் பத்து ஆடு இருபது ஆடு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக நீங்கள் குளிப்பாட்டிடுங்க. குளிப்பாட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா இங்கே இதுதான் வந்துட்டு ரொம்ப பெரிய பாயிண்ட்டு. அதாவது நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் குளிப்பாட்ட சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி குளிப்பாட்டிட்டீங்கன்னா தான் ஆடுகளை வந்துட்டு எப்படி வெயிட் கெயின் ஆகும்னு நான் சொல்கிறேன், தெளிவுபடுத்துகிறேன் பாரு. இந்த இடத்துல தீவனம் எடுக்கிறதுல ஒரு சோம்பல் இருக்கும். இப்போ நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பசி எடுக்கிறதுல சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சோம்பே சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த மாதிரி ஆடுகளுக்குமே இருக்குங்க. அதாவது சா சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரே உணவை சாப்பிட்றதுக்கும் இல்லை சாப்பிட்றதுக்குமே ஒரு சோம்பல் இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம முறியடிக்கிறதுக்காக தான் ஆடுகளை வாரத்துக்கு வாரத்துக்கு வந்து குளிப்பாட்டுறோம், ஓகேங்களா. அந்த குளிப்பாட்டுறது மூலிமா ஆடுகள் வந்து ரிஃப்ரெஷ் ஆகும். ரிஃப்ரெஷ் ஆகி புத்துணர்ச்சியாக இருக்கும். அதனுடைய மைண்டு ரிஃப்ரெஷ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஆடு இன்னமும் அந்த தீனி எடுக்கிறதுல இன்னும் ஆர்வமாக தீனி எடுக்கும், ஓகேங்களா. ஒரு சில தீனிகள்லாம் எடுக்காமல் அவாய்ட் பண்ணும். ஒரு சில ஆடுகள் டல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் வாரம் வாரம் குளிப்பாட்டி விட்டிங்கன்னா ரிஃப்ரெஷ் ஆகி நல்லாவே தீனி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் அந்த கான்செப்ட்டு. அதனால் ஆடுகள் தீனி எடுக்கிறது மூலிமா தீனி அதிகமாக எடுக்கிறதுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த சிம்பிள் கான்செப்ட்டு. அதனால் வந்துட்டு ஆடுகளை குளிக்க வைங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வந்துட்டு குளிக்க வைங்க, ஓகேங்களா. அடுத்தது டிப் நம்பர் த்ரீ, தீவன மேலாண்மைகள், ஓகேங்களா. இந்த தீவன மேலாண்மை வந்து நிறைய பேர் வந்துட்டு மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ நானும் நிறைய இந்த தீவன மேலாண்மைகள் தான் நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடியும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெயிட் கெயின் பண்ணுறது எப்படி, கலப்பு தீவனம் மேக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய்